வணக்கம். வில்லம்பு செய்திகள். முன்னாள் ராணுவ வீரருக்கு சொந்தமான நிலத்தின் பட்டாவை தனிநபரின் பெயரில் மாற்றப்பட்டதை தன்னுடைய பெயரில் மாற்றித் தரக்கோரி ராணுவ வீரரின் மனைவி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த மூக்கரம்பாக்கம் கிராமத்தை சார்ந்தவர்கள் முன்னாள் ராணுவ வீரர் மாசிலாமணி ராஜகிளி தம்பதியர்கள். மேலும் முன்னாள் ராணுவ வீரர் மாசிலாமணி புனே, பினாங்கு ஆகிய பகுதிகளில் ராணுவ வீரராக பணியாற்றி வந்தவர். இவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு தமிழக அரசால் திருவள்ளூர் அடுத்த சித்தம்பாக்கம் கிராமத்தில் புஞ்சை சர்வே எண் 162இல் 3 ஏக்கர் 80 சென்ட் அரசு புறம்போக்கு நிலத்தை முன்னாள் ராணுவ வீரர் மாசிலாமணிக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அந்த நிலத்தை சீர் செய்து 1943ஆம் ஆண்டு முதல் 1993ஆம் ஆண்டு வரை அதில் விவசாயம் செய்து வந்துள்ளார். பின்னர் 1993ஆம் ஆண்டில் மாசிலாமணி இறந்த பின்பு அந்த நிலத்தை அவருடைய மனைவி ராஜகிளி அதே பகுதியை சார்ந்த நபர் ஒருவருக்கு குத்தகைக்காக விட்டுள்ளார். இந்நிலையில் சில ஆண்டுகளாக குத்தகை தராமல் இருந்ததால் அந்த நபரிடம் ராஜகிளி கேட்டபோது, என்னால் குத்தகை தர முடியாது, உன் கணவர் இந்த நிலத்தை எனக்கு விற்றதாகவும் அதனால் இந்த நிலத்தை உங்களுக்கு தர முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள் என்று சில ரவுடிகளை வைத்து மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராணுவ வீரரின் மனைவி ராஜகிளி இது சம்பந்தமாக 2000 வருஷத்திலிருந்து பல அதிகாரிகளிடம் நேரில் சென்று மனு அளித்தும் முதலமைச்சர் பிரிவில் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இது சம்பந்தமாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் எங்களுக்கு சொந்தமான நிலத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அவரின் பேரில் போலியாக மாற்றப்பட்டுள்ள பட்டாவையும் எங்களுடைய 3 ஏக்கர் 80 சென்ட் நிலத்தையும் மீட்டு தரக்கோரி மனு அளிக்கப்பட்டது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.